காட்டனா ஒரு வாட்டி அலசி போட்டால் எப்படி இருக்கும் ரொம்ப இருக்கும்ல அந்த மாதிரி மாதிரி ஒரு ஒரு போட்டாலே துண்டா தெரியவீங்க டூ இது இது த்ரீ த்ரீ ஃபோர் வரைக்கும் கூட போட்டுக்கலாம் ஸோ ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன்லி போட்டாப்டும்ட்ல இருக்குங்களே டாப்ஸியில் இருக்கு ஃபுல் ஃபுல் லாங் லாங் டாப் டாப் குவாலிட்டி அதுக்கு இருக்கு அண்ட் ஒன்மோ திங் எல்லா நீங்க பிரான்ஸுமே இந்த ஓப்பன் கட் தானே அது த்ரீ ஹண்ட்ரட் இருக்குங்க ஸோ நீங்கள் வெளியில் வாங்கி ஸ்டிச் பண்ணால் கூட இவ்வளோ அழகாக வந்து இவ்வளோ ப்ரீமியம் ஆனது அதனால் ஒரு பட்ஜெட் ஃப்ரீயாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம் இப்போ நான் காமிக்க கூடியது எல்லாமே பார்த்து ரொம்ப சூப்பராக இருக்குது ஃபோர் எக்ஸல் மாதிரி இருக்குதுண்ணா நிஜமாவே கொஞ்சம் சூப்பராக இருக்குது அது கண்டிப்பாக சிம்செட் பண்ணிக்கோங்க ரொம்ப நல்லா இருக்குது இது இன்னொரு பீஸ் வருங்க வேறு லெவல் காண்ட்ரெஸ்ட் பெட் மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க நான் உங்கள் விஜய் முனிஷா சோ மறுபடியும் ஒரு அட்டகாசமான வீடியோ அதுவும் உங்களுக்கு ரொம்ப பேவரேட் ஆன நம்ம திர்கா டெக்ஸ்டைல்ஸ்ல இருந்துங்க எஸ் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆடி ஆஃபர் தான் இருக்க போது அண்ட் ஒன் மோதி இப்ப இறங்கி இருக்க ஒரு நியூ அப்டேஷன் நம்ம பார்க்க போறோம் ஆனா இந்த வீடியோவை தயவு தயவு செய்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க ஏன்னா ரொம்ப காமிக்க போறதே லிமிட்டட் ஆனதுதான் அண்ட் ரொம்ப ரிச் அண்ட் லாயலா இருக்கக்கூடிய எல்லாமே ரொம்ப வந்து அஃபோர்ட் பிரைஸ்ல நம்ம பார்க்க போறோம் ஓகேங்களா சோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம் அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ் டைரக்டா வந்து விசிட் பண்ணி வாங்க பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம மதுரை விளக்கு தூண் ஏ கே மத் ஓல்ட் ஏ கே ஸ்ட்ரீட் அப்படியே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா வந்து ஜலாமோனி கோயில் ஸ்ட்ரீட்ல அப்படியே வந்தீங்க அப்படின்னா தேவாங்க சித்திரம் கீழே அண்டர் கிரௌண்ட்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் லாஸ்ட்லேயே பாத்தீங்கன்னா நம்ம துர்கா டெக்ஸ்டைல் லொக்கேட் ஆகும் சோ டேரக்டா வந்து விசிட் பண்ணி அப்படியே குவாலிட்டி செக் பண்ணி நீங்க வாங்கிட்டு போயிக்கலாம் அண்ட் வர முல்ல கொஞ்சம் தூரமா இருக்கீங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கும் ஒரு வழி இருக்கு சோ ஸ்கிரீன்ல நான் நம்பர் கொடுத்துட்டே இருப்பேன் அதுக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் மூலியமா புக் பண்ணிக்கலாம் ஒரு பீஸ் கூட கொரியர் மூலியமா உங்களுக்கு போடப்படும் ஷிப்பிங் மட்டும் உங்களுக்கு சார்ஜ் இருக்கு ஓகே வீடியோக்குள்ள போயிடலாமா எஸ் சோ எப்பயும் போல டிலே பண்ண கலெக்ஷன்ஸ் குள்ள போயிடலாம் ஆனா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் நீங்க பாருங்க நான் எவ்வளவுன்னு சொல்றேன் சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிச் அண்ட் ராயல் லுக் இருக்கக்கூடிய ஒரு பேஸ்டல் கலர் வித் வந்து பிரிண்ட்ஸ் ஒர்க்ஸ் உங்களுக்கு அட்டாச்சா இருக்கு அண்ட் வந்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஸ்லீவ் சூப்பர்பா இருக்கு இது தோட்ட சைஸஸ் எல்லாம் வந்து எம் சைஸ்ல இருந்து டூ எக்ஸல் சைஸ் வரைக்கும் அவைலபிளா இருக்கும் சோ நீங்க செக் பண்ணிக்கோங்க இந்த இப்ப இந்த பர்டிகுலர் பீஸ் இருக்குன்னா இந்த பீசஸ்ல என்ன சைஸ் இருக்கு அவைலபிள் இருக்கு அப்படின்னு செக் பண்ணிட்டு நீங்க ஆன்லைன்ல பிளேஸ் பண்ணலாம் டைரக்டா வந்தீங்க அப்படின்னா நீங்களே அழகா வச்சு வச்சு கூட பாத்துக்கலாம் மிரர் கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு ஓகேங்களா சரி இந்த இதோட பிரைஸ்ல என்னன்னு பாத்துக்கலாமா பியூட்டிபுல் அண்ட் கால்ரஸ்ல சூப்பரா இருக்குல்ல அண்ட் இதோட பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க சோ டூ பிப்டிக்கு ஒரு எப்படி சொல்லுது ப்ரீமியமான ஒரு டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க நார்மலா அந்த ப்ரீமியம் வேர்ட் யூஸ் பண்ண மாட்டேன் நான் டச் பண்ணி அந்த ஃபீல் குட் பாத்துட்டு அண்ட் அதோட இதை பார்த்து தான் நான் அந்த வேர்டுங்க யூஸ் பண்ணுவேன் சோ அவர் யூஸ் பண்ற அப்படின்னா எவ்வளவு நல்லா இருக்குன்னு சொல்லி பாருங்க இது வந்து அப்கோர்ஸ் வெளியில வந்து ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில இருக்கக்கூடியது அண்ட் டென்ஸ் மேக்ஸ்லாம் உங்களுக்கு தெரியுது எவ்வளவு நானூத்த போது ஐநூறு தொண்ணுத்த போது அப்படின்னு போடுவாங்க பட் நீங்க வந்து டூ பிப்டிக்கே வந்து நீங்க இவ்வளவு ப்ரீமியம் ஆனது அண்ட் நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவும் நீங்க வாங்கிக்கலாம் சோ இயர்ஸ் அதாவது காலேஜ் ஆகட்டும் அண்ட் நீங்க பங்கன் வியர்ஸ்லாம் ரொம்ப நீட்டாக போனோம்னா சூட்ஸ் வெரி ஃபார் யூ ஆல் ஸ்கின் ஸ்கின் டைப் டைப் கலர்ஸ் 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 நீங்க பண்ணி பண்ணி சோ இப்போ இப்போ நான் நான் ஒரு பீஸ் கண்டிப்பா செக் பண்ணுங்க நேரடியா இது எடுத்துக்கிட்டீங்க கூட உங்களுக்கு என்ன இருக்கான்னு வந்து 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 விசிட் எல்லாமே தான் பார்த்துட்டு இருக்கீங்க வீடியோல இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு கலர் காம்பினேஷன்ஸ் இந்த துணியோட ஸ்ட்ரக்சரே சூப்பர் சூப்பரா ஒவ்வொரு துணியோட ரொம்ப அழகா இருக்கு காட்டன் ஆன் ரே அந்த மாதிரி இருக்கு கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டே இருங்க எது பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம் ரொம்ப அழகா இருக்கு லைட் பர்பிள் கலர்ல சூப்பர்பா கொடுத்திருக்காங்க ஸ்லீவ்லயுமே உங்களுக்கு இந்த மாதிரி சீக்வன்ஸ் வச்சு ஒர்க்கும் கொடுத்திருக்காங்க ரைட் இது வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ்ங்க சோ டபுள் எக்ஸ்எல் சைஸ்லயே உங்களுக்கு அந்த மாதிரி பிரிண்ட்ஸ் அண்ட் நீட்டான லுக்ல அவைலபிளா இருக்கு எடுத்து பாருங்களேன் ஸோ எம்ப்ராய்டல் கலெக்ஷன்ஸ் ஸோ எம்ப்ராய்டர்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன் இந்த ஒரு கலர் காம்பினேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு கோல்டன் எம்ப்ராய்டரி கொடுத்து அண்ட் ஸ்லீவ்ல வந்து டிஃபரெண்டா உங்களுக்கு லாஸ்ட்ல கொடுத்துருப்பாங்க இது வந்து இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க பாக்க ரொம்ப யூனிக்கன் ஒரு மாதிரி லுக்காக இருக்கும் உங்களுக்கு சோ இந்த கிளாத் இது வந்து சூப்பரா இருந்துச்சு இதுல வந்து உங்களுக்கு எஸ் சைஸ்ல இருந்து இருக்கு என்ன சைஸ் இருக்குன்னு பாத்து எடுத்துக்கோங்க இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க இந்த டைம் ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் கண்டிப்பா வந்து கமெண்ட்ஸ்ல லீவ் பண்ணுங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் என்ன கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட்ஸ்ல லீவ் பண்ணலாம் எஸ் டூ கலெக்ஷன்ஸ் முடிஞ்சிச்சு அடுத்த கலெக்ஷன்ஸ் போயிடலாமா சோ இப்ப பாக்கக்கூடிய ஒரு ஆஃபர் பாத்தீங்கன்னா ஒரு ஹிட்டான ஆஃபர்னே சொல்லலாம் அதாவது பாத்தீங்கன்னா ஒரு அம்பர்லா கலெக்ஷன்ஸ் அந்த அனாக்கலை கலெக்ஷன்ஸ் நம்ம பாக்க போறாங்க பட் ரேட் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு த்ரீ அம்பர்லா பீசஸ் நல்ல லென்த்ல இருக்கக்கூடியது ஃபுல் லென்த்ல வந்து ப்ரீமியமா இருக்கக்கூடியது அண்ட் உள்ள எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல வந்து ஓவர் லாக்ஸோட உங்களுக்கு ஸ்டிச்சபிள் கொடுத்துருக்காங்க மக்களே அண்ட் அது மட்டும் கிடையாது நல்ல ஒரு லாஸ்டபிள் அதாவது டூ எக்ஸல் வரைக்கும் இருக்கக்கூடியது இப்ப நான் காமிக்கக்கூடியது எல்லாமே ஐயோ ரொம்ப சூப்பரா இருக்கு ஃபோர் எக்ஸல் மாதிரி இருக்குன்னா நிஜமாவே ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் இருக்குது ஸோ நீங்க த்ரீ எக்ஸல் வரைக்கும் இருக்கீங்கன்னா கூட நீங்க ஆர்டர் பிளேஸ் பிளேஸ் அந்த மாதிரி இருக்குதுங்க இந்த மாதிரி இருக்கக்கூடிய பியூட்டிஃபுல்லா இருக்கு சாம பியூட்டிஃபுல்லா இருக்கு சோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு பீஸ் வாங்கிக்கோங்க இன்னொரு பீஸ் வருங்க வேற லெவல் கான்ட்ரஸ்ட் கலர்ல இருக்கு இன்னொரு பீஸ் வாங்கிக்கோங்க இன்னொரு பீஸும் வாங்கிக்கோங்க சரியா மூணு பீஸ் நீங்க வாங்கிக்கலாம் வெறும் ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு வாங்கிக்கலாங்க ஆஃபர் ஆக்சுவலி கிளாத் குவாலிட்டி அண்ட் இதோட பக்காவா ஸ்டிச்சிங் அதெல்லாமே பார்த்து தான் நான் சொல்றேன் அண்ட் டூ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது இது வந்து டூ எக்ஸ்எல் மாதிரி இல்லை நீங்க த்ரீ எக்ஸ்எல் கூட நீங்க போட்டுக்கலாம் இனிமேல் த்ரீ எக்ஸ்எல் கூட போட்டுக்கலாம் அந்த பிரெத் இருக்குது ஸோ எஸ் எடுத்து பாருங்களேன் நான் கலெக்ஷன்ஸ் அப்படியே காமிச்சிட்டே வரேன் பார்த்துட்டே இருங்க ப்ரைஸ் நான் ஆல்ரெடி சொல்லிட்டு நீங்க மூணு பீஸ் வந்து எவ்வளவு எடுத்துக்கலாம் ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு ரொம்ப அழகா இருக்குது ஸோ அனாக்கலி பேட்டர்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் தீம் இது ஒரு கிரீன் வித் ஒயிட் அண்ட் ஃபுல் எம்ப்ராய்டர் அண்ட் வந்து மிரர்ஸ் ஒர்க்ஸ் கூட இருக்குது ஸ்லீவுமே வந்து ரொம்ப லிட்ரலி ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க அண்ட் பாருங்களா சோ சில இதுக்கு எல்லாமே வந்து இந்த மாதிரி யோக் பேட்டர்ன் இதெல்லாம் கொடுத்திருக்காங்க அண்ட் பேக்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அட்ஜஸ்டபிள்கு நாட் இருக்குது ஓகேங்களா ஓகே கலெக்ஷன்ஸ் கலெக்டர் பாத்துறேன் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ என்ன பண்ணணும் ஸ்கிரீன்ஷாட் பண்ணணும் கண்டிப்பா ஷாட் பண்ணிட்டே இருங்க நேரடியா வந்து இதை நீ எடுத்துட்டு போய்க்கலாம் என்ன சைஸ் உங்களோடது அப்படின்ட்டு சூப்பரா இருக்குது கண்டிப்பா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க ரொம்ப நல்லா இருக்குது இது இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரா ஃபிஷ் கட்டிங் மாதிரி இருக்கு பாருங்க அந்த மாதிரி இருக்குது சோ சைஸ் பாத்தீங்கன்னா எம் சைஸ் இது வேணும்னா தாராளம் எடுத்துக்கோங்க ரொம்ப அழகா இருக்குது ஓகேயா அண்ட் வந்து எஸ் சார் ஸோ வேணும்ன்றவங்க ஆன்லைன்லயும் பண்ணிக்கலாம் அப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க இல்லையா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஆன்லைன்ல வந்து இந்த பீஸ் வேணும்னா அப்படின்னு நீங்க வந்து கொரியர் மூலயமா பண்ணிக்கலாம் இந்த மாதிரி டாப்ஸ் வந்து உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் பியூட்டிஃபுல் என்னதான் பிங்க் விட்டாலும் பிங்க் பார்த்துன்னு நம்மளுக்கு அப்படியே பச்சாக்குன்னு தான் தோணுது ஸோ இதுவுமே வந்து அப்படிதான் இருக்குது அவ்வளவு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்குல்ல அண்ட் ஸ்லீவ்லயுமே ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு மிக்சன் மேக்ஸ் டைப்ஸ்ல கொடுத்துருக்காங்க எல்லா டேப்ஸுமே நான் ஓரளவு காமிச்சிருப்பேன் பாருங்க இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ்ல ஆலியா பேட்டர்ன் இருக்கு சோ இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்க நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ் அடுத்தடுத்து அப்டேஷன் வந்துட்டே இருக்கு அது தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னா அடுத்து வந்து உங்களுக்கு வீடியோஸ் வரும் துர்கா டெக்ஸ்டைல்ஸ் ஓகேங்களா சோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் வந்து துர்கா டெக்ஸ்டைல்ஸ்ல இருந்து வீடியோ வேணும்னாலும் மென்ஷன் பண்ணுங்க கீழே ஓகேங்களா அண்ட் பெல் ஆக்கேன்னு கிளிக் பண்ணிக்கோங்க நெக்ஸ்ட் என்ன அப்டேஷன் வருது ஆடியோட ஆஃபர் என்னென்ன அப்படின்றது நான் அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன் ஓகே ஒவ்வொன்றும் வச்சு காமிச்சிருக்கேன் ஏன்னா அழகா வச்சு வச்சு காமிக்கிறேன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஓகேங்களா சூப்பரா இருக்குது ஸோ அந்த மாதிரி லேசர்ஸ் ஒர்க்கில் வச்சு கொடுத்துருக்காங்க தெரியுதாக்கா லேசர்ஸ் பிளஸ் இந்த ஸ்டோன்ஸ் ஒர்க்லாம் நீட்டாக கொடுத்துருக்காங்க கலர்ஸ் பாருங்க அவ்வளோதான் நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் என்ன தெரியுதுங்களா த்ரீ ஹண்ட்ரட்க்கு நம்ம பாக்க போறோம் முன்னூறு பாக்கி ஓபன் கட் நம்ம பாக்க போறோங்க நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ்ல பாத்தீங்கன்னா வந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே அவைலபிளா இருக்கு எல்லா உடம்பு ஸ்ட்ரக்சபர்களுமே அவைலபிளா இருக்கு சோ ஓப்பன் கட்ஸ் பேர் போட விரும்ப மாட்டாங்கன்றதுக்காக நான் அந்த இதெல்லாம் காம்பர்லா காமிச்சிருக்கேன் வா இன்னும் ஓபன் கட் தான அது த்ரீ ஹண்ட்ரட் குங்க ஸோ நீங்க வெளியில வாங்கி ஸ்டிச் பண்ணா கூட அழகா வந்து ஸ்டிச் பண்ண முடியாது அது பியூட்டிஃபுல் அண்ட் ஒண்டர்ஃபுல் கலர் காம்பினேஷன்ஸ்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு இது மட்டும் நான் எடுத்துக்கிறேங்க அதை நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வேற பேசுகிற கிடம் வாங்கிக்கோங்க சாரி இது இருக்கா நான் என்னொன்னு கண்டிப்பா இருக்குது மக்களே வாங்கிக்கோங்க ஓகே அலவுட் இட் என்ன இந்த மாதிரி ஒரு பேஷனட்டா தக்கினோ அப்படிட்டு நம்ம நினைச்சோம் நம்பர் கொடுத்து நம்ம ரீஸ்டார்ட் பண்ணும்போது கொடுத்துறோம் ஓகேங்களா இது ஆஃப் கோர்ஸ் நம்ம போட் ஓனி டக்க டக்கன்னு போயிட்டே இருக்கும் அந்த மாதிரி பீஸ் போனால அப்படினா நீங்க கேட்டிங்க அப்படினா உடனே ரீஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க சோ டோன்ட் வரி கண்டிப்பா கவலைப்படாதீங்க ஐயோ போய் இந்த பிளே எடுத்துருச்சு அப்படினு கண்டிப்பா கவலைப்படாதீங்க இந்த மாதிரி பீசஸ் நான் எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு திரும்பி திரும்பி வந்து ரீஸ்டார்ட் பண்ணிட்டே இருப்பாங்க ஓகேங்களா இது எல்லாமே 300க்குங்க சோ 300க்கு பார்த்துட்டு இருக்கோம் சோ সিল்க் காட்டன் இது பியூர்லி ரொம்ப ஒரு மாதிரி நல்ல ஒரு அண்ட் நீங்க ஒல்லியா தெரியணுமா இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் வச்சது போடுங்க சொல்லி இது நீங்க தாராளமா ட்ரை பண்ணலாம் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு எம் சைசஸ்ல இருந்து எல் எக்ஸ்எல் டூ எக்ஸ்எல் சூப்பரா இருக்கு இது சில்க் காட்டன் ஆஹ் ரொம்ப நல்லா இருக்கு

ஜெய்ப்பூர் லாங் டாப்ஸ் ஓகே ஸோ ஜெய்ப்பூர் கார்டனுக்கு இங்கே நானே ஒரு ஃபேம்தான் ஜெய்ப்பூர் கார்டனில் வந்து ஏன் சொல்றேன்னா அந்த டச் பண்றதை நம்ம போடுறது அந்த ஃபீலே ரொம்ப சூப்பராக இருக்கும் அதுக்காக ஐ லவ் இட் இது எவ்வளோன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் பண்ணிக்கலாம் உங்களுக்கு ரெண்டு ரூப் கொடுத்துருக்காங்க QXL வரைக்கும் அவேலபிளா இருக்கு ஓகேங்களா இன்னும் ஒரு கஸ்டமர்லாம் வெயிட் ஆகுறவங்கலாம் பிரில் வேணா அப்படினு சொல்வாங்க அவங்க வெளிய இருக்குதுதான் ஜெய்ப்பூர் டாப்ஸ் வாவ் சூப்பர் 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 இது என்ன உங்களுக்கு பிரில் பிளஸ் பாயிண்ட் சொல்றாங்க அப்படினா கொஞ்சம் ஃபேட்டா சப்பியா அழகா இருக்கு உங்களுக்குலாம் சோ இங்க பிரில் வேண்டா எனக்கு இன்னும் கொஞ்சம் சப்பியா காட்டும் அதுக்காக எனக்கு இந்த மாதிரி கொடுத்தீங்கனா எனக்கு ஸ்ட்ரக்சரா காட்டும் ஆஃப் நானே நிறைய வீடியோல சொல்லிருப்பேன் நீங்க இந்த மாதிரி ஒரு அனாக்கலி பேட்டர்ன் ஸ்ட்ரக்சரா போடிங்க அப்படினா சப்பினஸ் தெரியவே தெரியாது கியூட்டா இருக்கும் சோ இதெல்லாம் வந்து 500க்கு நீங்க பாத்துட்டீங்க ஃபுல் மேக்ஸிமா அதீங்க இப்போ எனக்கே கொஞ்சம் ஃபுல்லாக வந்துருச்சு ஓகேங்களா இப்போ ஃபுல் மேக்ஸிமாக இருக்குது ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் பியூட்டிஃபுல்லாக இருக்குது ரொம்ப நல்லா இருக்கு வா இது ஒரு டிஃப்ரெண்டான கான்செப்ட்ல இருக்கு ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா எம் சைஸ்ல இருந்து டூ எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் இருக்குது த்ரீ எக்ஸ்எல் அவைலபிளா வேற டிசைன்ஸ்ல இருக்குது மறந்துடாதீங்க ஜெய்பூரி கார்டில் த்ரீ எக்ஸ்எல் இருக்குது பட் அதோட பிரைஸ் என்னையாது நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அடுத்து பாத்துல ரொம்ப இம்பார்ட்டன்டான இன்னொரு முக்கியமான விஷயம் ஜெய்ப்பு காட்டன்லயே வித் ஷாலோட நம்ம பார்க்க போறோம் இதுமே பாத்தீங்கன்னா வந்து சிக்ஸ் பிப்டிக்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க இது லாஸ்ட் டைம் போட்டிருந்தேன் எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சோ இது வந்து நியூ கலெக்ஷன் திரும்பி வந்திருக்கனால உங்களுக்கு காட்டுறேன் இது வந்து ஃபுல்லா ஆயிருங்க இதுமே அதே மேக்ஸி டைப் ஜெய்பூரி காட்டன் ஃபுல் மேக்ஸி தான் பட் வந்து ஷாலோட உங்களுக்கு அவைலபிளா இருக்கும் காட்டன் ஷால் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒரு பியூர் காட்டன் ஒரு வாட்டி அலசி போட்டா எப்படி இருக்கும் ரொம்ப சாஃப்ட்னஸ்ஸா இருக்கும்ல அந்த மாதிரி ஒரு பெர்பெக்டஸ் தரும் உங்களுக்கு சோ சிக்ஸ் பிஃப்டிக்கு நீங்க இது மாதிரி பாத்துச்சிருக்கீங்க சூப்பரா இதுல சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்லு நல்ல பெருசா இருக்குது த்ரீ எக்ஸ்எல் போடலாம் கண்டிப்பா த்ரீ எக்ஸ்எல் நீங்க பிளேஸே பண்ணிக்கலாம் தெரியுதா ரெண்டு ஜான் கூட வைக்கலாம் போல இருக்கு ஓகே சோ டூ எக்ஸ்எல் இது பட் த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் கூட நீங்க இது போட்டுக்கலாம் செம்மையா இருக்கு லைட் லைலா கலர் காம்பினேஷன் சிக்ஸ் தி வித் அந்த அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு பிடிக்கும் ரெட் வித் இந்த பிளாக் காம்பினேஷன் போட்டாலே ஒரு மாதிரி அட்ராக்டிவா எங்க இருந்தாலும் துண்டா நீங்க தெரியவீங்க தெரிவிங்கடா அந்த பொண்ணை அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகா இருக்கும் அது சூப்பரா சிக்ஸ் பிப்டிக்கு ரொம்ப பத்தபிள் இதுக்கு நீங்க பேண்ட்லாம் பட தேவையில் வெறும் பிளாக் லெக்கின் எல்லாட்டையும் இருக்கும் அது நீங்க போட்டுக்கலாம் வேற லெவல்ல இருக்கு பாய்

அவ்வளவுதான் முடிஞ்சு சோ இது மட்டும் இல்ல நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ்ல இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு லைக் இந்த டாலப்ல பண்ற மாதிரி இருக்கக்கூடியது அண்ட் இந்த ஒர்த்தபிள்ஸ் பட்டு மாதிரி இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் அண்ட் சிந்தட்டிக் காட்டன்ஸ் அந்த மாதிரி இருக்குது ஜார்ஜெட் இருக்குது எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் டைப்ஸும் இங்க அவைலபிளா இருக்கு இப்போ புதுசா ஒண்ணு வந்திருக்கான் உங்களுக்கு நான் விரிச்சு காட்டிடுறேன் இது வந்து தெரியுதா உங்களுக்கு பிரான்சில் கலெக்ஷன்ஸ் சோ டாப் பிளஸ் பேண்ட் பிளஸ் ஷால் ஓகேங்களா எவ்வளவு தெரியுமா செவன் ஹண்ட்ரடுக்கு வாங்கிக்கலாம் ஏன்னா செவன் ஹண்ட்ரட் சொல்றீங்க அப்படின்னா இருக்கு அதுக்கு ஏத்தாப்புல குவாலிட்டி அதுக்கு ஏத்தாப்புல ஒர்த்தபிள் இருக்கு அண்ட் ஒன் மோர் திங் எல்லா பிராஞ்சுவல்ஸ்மே நீங்க பாத்தீங்கன்னா வந்து பத்தியால நம்ம பார்த்திருப்போம் பட் இது வந்து ஸ்ட்ரைட் பேண்ட் சோ ஸ்ட்ரைட் கட்லயே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு இது வந்து டூ எக்ஸ்எல்னால பேண்ட் கொஞ்சம் லென்த் அண்ட் ஹைட்டா இருக்குது சோ இதுல எம் எல் எக்ஸ்எல் டூ எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளா இருக்கு பிரைஸ் செவன் பிப்டிக்கு உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து அடுத்த ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம் இதுல கேட்லாக்ல இருக்க மாதிரி இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே இப்ப நான் காட்ட போறேன் சோ த்ரீ பீசஸ் ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன்லி ஸ்ட்ரைட் பேட்டர்ல ஸ்ட்ரைட் கட்ல இருக்கக்கூடியதுங்க பாருங்க சூப்பரா இருக்கு பாருங்க சோ கலர் காம்பினேஷன்ஸ் நான் காமிச்சிட்டு இருக்கேன் ஏன் ஓபன் பண்ணி காட்டல அப்படினா பேட்லாக்ல அருமையா கொடுத்திருக்காங்க சோ அத நீங்க பார்த்து தெரிஞ்சிக்கலாம் அண்ட் 3 பீஸ் செட்ஸ் so, 500 க்கு இந்த மாதிரி ஒரு வட்டபிள் சான்ஸ்லெஸ் ரொம்ப அழகா இருக்குது கட்ட தானா 500 ரூபாய்க்கு இது பேண்ட் டாப் சால் எல்லாமே இருக்கு அதான் சொல்றேன் நல்லா இருக்கு கிளாத்மே சூப்பரா இருக்கு கஸ்டமர்ஸ் திரும்பி கேட்க முடியும் கஸ்டமர் மேல திரும்பி திரும்பி கேட்பாங்களே 3 பீஸ் செட்ஸ் பாது நல்ல காட்டன்ல இருக்கக்கூடியது எப்படி ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு சோ டாப் ஷால் கொடுங்க நான் வேற லெவல்ல இருக்கு ஷால் ரொம்ப சாஃப்ட்னஸ் நல்ல பெரிய லெந்த்ல இருக்குப்பா இங்க பாருங்க நல்ல பெரிய லெந்த்ல இருக்க கூடிய இந்த மாதிரி ஷால் பேண்ட்மே பாத்தீங்கன்னா எக்ஸல் பேண்ட் இவ்வளவு பெருசா இருக்கு இது எக்ஸல் சரிதா இது எக்ஸல் பேண்ட் சோ நல்லா எல்லா சப்பிளா இருக்கு இந்த மாதிரி த்ரீ பீசஸ் தான் நீங்க ஃபைவ் ஹண்ட்ரெடுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் கார்ட் எக்ஸைல்ஸ்ல இந்த மாதிரி நார்மல் கலெக்ஷன்ஸ் இல்லாம இன்னும் ரொம்ப கிராண்ட் அண்ட் ஹெவியான கலெக்ஷன்ஸ் கூட அவைலபிளா இருக்குங்க மக்களே பாருங்க ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு ஆகன்சான் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் நம்ம பாத்துட்டு இருக்கோம் அண்ட் இதுலயே ஏகப்பட்ட கலர்ஸ் ஏகப்பட்ட டிசைன்ஸ் அண்ட் வந்து அந்த கிளாத் மெட்டீரியலுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு ஸோ துர்கா டெக்ஸ்டைல்ஸ் தான் இவ்வளோ ஒரு வத்தவு அதனால ஒரு ரீசனபிள் ரேட்லையும் அவைலபிளாக இருக்கு கண்டிப்பாக இதெல்லாம் மிஸ் பண்ணாருங்க உங்களுக்கு பர்த்டேஸ்லாம் வருதுன்னா வாங்கிக்கலாம் ஓகேங்களா அசங்களுக்குமே பார்த்தீங்கன்னா வந்து பாய்ஸ் செட்டே அவைலபிளாக இருக்கு எவ்வளோ நான் அந்த பாய்ஸ் ஒன் ஃபிஃப்டிக்கு சூப்பர் சூப்பர் என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு ஏஜ் ஒன்னுல இருந்து ஒரு வயசு சூப்பர் நல்லா இருக்குமே நூத்தி ஐம்பது ரூபாய் தான்

சமோஸ் எல்லாமே முடிஞ்சு நினைக்கிறேன் சோ இதே மாதிரி இன்னொரு சூப்பர் இன்ஃபர்மேட்டிவ் அண்ட் முக்கியமான ஆஃபரோட நம்ம துர்கா டெக்ஸ்ட்ல இருந்து நான் வந்து சந்திக்கிறேன் தான் டாடா மனுஷா பை